பையன்களை விட பொண்ணுங்க சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க, பையனுங்க பொய் சொல்கிறானுங்களா உண்மை சொல்கிறானுங்களான்னு. ஏன்னா இந்த பொண்ணுக்கிட்ட அந்த டேலண்ட் இருக்கும், கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணு சந்தோஷத்தில் அழறாளா சோகத்தில் அழறாளான்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆண்களுக்கு கூட இது பொருந்தும், ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து தண்ணி விழுந்துச்சுன்னா கண்ணிலேருந்து அது சந்தோஷத்தில் அழறாங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து விழுந்தால் அவங்க சோகத்தில் அழறாங்க. அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலர் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் திடீர்னு தூக்கம் வரல, ஒரு நாள் வந்து ரொம்ப புரண்டுட்டுருக்கீங்கன்னா அப்போ வந்து இந்த மாதிரி அழகாக நினச்சிக்கலாம். ஒரு பெரிய வானம், அந்த வானத்துக்கு கீழே ஒரு நல்ல க்ரீனரிஸ், அந்த தரையில் புல் தரையில் நீங்கள் படுத்துட்ருக்கீங்க, அப்படியே சில்லுன்னு ஏறுது. நல்லா ரெண்டு கையும் விரிச்சுக்கிட்டு அப்படியே மேலே வானம், அப்படியே நட்சத்திரம், கீழே புல்தரை, அப்படி தான் நம்ம படுத்துட்ருக்கோம். அப்படியே நீங்கள் ஃபீல் பண்ணுங்களேன். அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு ஆர்கனாக நீங்கள் கை கால், காலில் இருந்து அப்படியே அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு, இந்த யோகாவெலாம் சொல்லி தருவாங்க. அப்படியே கால்களை அப்படியே விடுங்க, அப்படியே ஃப்ரீயாக விடுங்க, அப்படியே அடுத்தது இது விடுங்க, அப்புறம் கைகளை விடுங்க, அப்படியே அப்படியே போயிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த மேலே வானம், கீழே புல்தரை, நீங்கள் படுத்திருக்கீங்க, சில்னஸ் அப்படியே பரவுது, அப்படியே ஒவ்வொன்றா ரிலாக்ஸ் ஆகுது, அப்படியே தூக்கம் அழுத்துது. அப்படியே 1லேருந்து ஒரு 10 வரைக்கும் எண்ணுங்க, அப்படியே தூங்கிடுவீங்க. அதான் ரிலாக்ஸேஷன். நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம வந்து ஒன்று ஒன்றையாக அப்படியே ட்ரை பண்ணணும். நிறைய யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா எப்படி வரும் அந்த மைண்டில் தூக்கம்? ஒரு டைமு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், அலாரம் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு 10 மணி 10 மணி அவ்வளோதான், தானாக ஆஃப் ஆகிற மாதிரி ஃபோனை கூட இது பண்ணி வச்சுடுங்க. அவ்வளோதான், நீங்கள் அந்த நேரத்துக்கு படுத்துடணும். அப்படியே இப்படி யோசிச்சுட்டே வாங்க. நான் சொன்ன மாதிரி மேலே வானம், கீழே புல்தரை, அப்படியே சில்லுன்னு உங்களுக்கு அப்படியே ஏறுது, அப்படியே நீங்கள் உணர்றீங்க. கையிலேருந்து அப்படியே உங்களுக்கு கால்லேருந்து அப்படியே கை வரைக்கும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுறீங்க, அப்படியே தூங்குறீங்க, அப்படியே தூக்கம் ஆழுது. அப்படியே 1லேருந்து 10 வரைக்கும் அப்படியே லைனாக எண்ணிட்டே போங்க, அப்படியே தூக்கம் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.